மருதமலை அர்ஜுன்கள் இருக்கிற நாட்டுலதான் மாமூல் வாங்குற வடிவேல்களும் இருக்கிறாங்க. இந்த விகிதாச்சார விந்தையை ஒழிக்கவோ அழிக்கவோ ஒருத்தரும் பிறக்கல. அந்த காமெடியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவ்வப்போது நடக்கிற அத்துமீறல்களால ஆயுளுக்கும் நினைச்சு நினைச்சு சங்கடப்படுற சம்பவங்கள் மட்டுமே மாறவே மாறாது கிரைம் ரெக்கார்ட்ல. அப்படி ஒரு கிரைம் ரெக்கார்ட் தான் Swathi Kolai Vazhakku. நுங்கம்பாக்கம் ரயில்வே நிலையத்துல அதிகாலை நேரத்துல குத்தி கொல்லப்பட்ட கம்ப்யூட்டர் என்ஜினியரான சுவாதி கதை பல்வேறு திருப்பங்களோடு அரங்கேறி கடைசியில ஒரு நாள் முடிஞ்சே போச்சு. எஸ், கொலையாளின்னு கருதப்பட்ட ராம்குமார் திடீர்னு சிறைச்சாலையிலே தற்கொலை செஞ்சுக்கிட்டதா அறிவிக்கப்பட்டான். அது தற்கொலை தானா இல்ல கொலையா? சுவாதியை கொன்றவன் ராம்குமார் தானா இல்ல சுவாதி மரணத்துக்கு பிறகு இன்டர்நேஷனல் தீவிரவாதிகள் கைவசை இருக்குதா? இப்படி ஓராயிரம் கேள்வியால குழம்பி போன திருவாளர் பொதுஜனம், ஜெயலலிதா மரணம், சசிகலா கைது, விவசாயிகளோட நிர்வாண போராட்டம், பாகுபலி இரண்டாம் பாகம்னு தன் மண்டைய ஓவராயில் செஞ்சுக்கிச்சு. இதோ மறுபடியும் சுவாதி. இந்த முறை சுவாதியோட கதையை திரைப்படமா எடுத்து மறுபடியும் வீட்டுக்கு வீடு பேச வந்திருக்காரு ரமேஷ் செல்வன். உளவுத்துறை, ஜனனம்னு முந்தைய படங்களால கவனம் ஈர்க்கப்பட்டவர் இப்ப துணிச்சலா இந்த சப்ஜெக்ட கையில எடுத்திருக்கிறதால நிம்மதியா இது ரிலீஸ் ஆகுமாங்கிற சந்தேகமும் கூடவே முளைச்சிருக்கு. நல்ல வேளை இந்த படம் சோசியல் மீடியாக்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிற காலத்துல வரப்போகுது. ஒருவேளை இந்த படத்துக்கு யாராவது ட்ரபிள் கொடுத்தா தட்டி கேட்க மக்கள் இருக்கிறாங்கிறாரு இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு வந்த கவிஞர் சிநேகன். இந்த கொலை வழக்கு தொடர்பா ஒரு மாசம் ஹோம்ஒர்க் செஞ்சாராம் ரமேஷ் செல்வன். பல போலீஸ் உயர் அதிகாரிகளின் கருத்துக்களும் கேட்கப்பட்டிருக்கு. உண்மையில இந்த படம் உண்மையை பேசுமா இல்ல பத்திரிகை செய்திகளின் ஒரு தொகுப்பா இருக்குமா? காத்திருக்கிறோம். ஏதாவது ஒரு புதிய தகவல் சொல்லப்பட்டால் ஒழிய ரமேஷ் செல்வனோட இந்த முயற்சிக்கு ஒரு லைக் கூட விழாது. மாறாக சுவாதி கொலை வழக்கு பின் நடந்த சில உண்மைகளை உடை தெரிந்தால் விழும் லைக்குகளை அந்த கடவுளே வந்தாலும் தடுக்க முடியாது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.